Hi hello friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பக்கத்தில் தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லம் தேடி கல்வி மீண்டும் தொடருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு வரீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம கடைசியாக நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து இல்லம் தேடி கல்வியில் பெண்டிங் விட்டதுலேருந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணி இது ஒரு முழு வீடியோவாக நான் வந்து முடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதாவது நம்ம கடைசியாக போட்ட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, இகேஒய்சி வந்து மீண்டும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ நம்ம போட்டோம். ஸோ அதுக்கான எப்படி பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் நம்ம போட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதிலேருந்து இப்போ கண்டினியூட்டியாக என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா, இகேஒய்சி வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே அந்த மெசேஜ் மட்டும்தான் போட்டிருக்காங்க, குரூப் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இகேஒய்சி இன்னுமே ஸ்டார்ட் பண்ணல. ஸோ அது வந்து அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, எஸ்டி சர்வே ஐடி கார்டு வந்து தர மாதிரி அது வந்து அந்த ஜாப் ஒன்று கொடுத்தாங்க ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கு. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி சர்வே பண்ணோம். இப்போ வந்து எஸ்டி சர்வே பண்ணவங்களுக்கு வந்து ஐடி கார்டு தரணும் அப்படின்ற மாதிரி ஜாப் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து இப்போது போயிட்டுருக்கிற வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து பாதியிலே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அக்ரி ஒர்க் கொடுத்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெர் டேட்டாக்கு வந்து 10 ருபீஸ்ன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதையும் நிறைய வாலண்டியர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அக்ரிக் செஞ்ச ஒர்க்கு வந்து சேலரி வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்பவே ஈஸியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வேலைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் போது பார்த்திங்கன்னா ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கு வந்து நாலு இடத்துக்கு நம்ம போகிறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நிறைய பேரை தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்மளுக்கு வேலை செஞ்ச மாதிரியும் இருக்கும், நம்மளுக்கு பைசா கிடைச்ச மாதிரியும் இருக்கும். ஸோ இது வந்து வாலண்டியருக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெனிஃபிட்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மணற்கேணி ஆப் பற்றி தான். மணற்கேணி ஆப் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நிறைய ஜாப் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி நான் ஃபுல் வீடியோவாக அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன், என்னென்ன ப்ராசஸ் மணற்கேணி ஆப் பற்றி. இப்போது அதுக்கு அடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இருக்குது. அன்பு கரங்கள் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அன்பு கரங்களுக்கு வந்து பெர் டேட்டாக்கு வந்து 20 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. அன்பு கரங்கள்னு சொல்லிட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறாங்க இல்லையா, அந்த பசங்க அவங்களுடைய பசங்களை வந்து கண்டறிஞ்சு அவங்களுக்கு வந்து ஸ்கூலில் சேர்க்குறதா இல்லை வந்து மேற்படிப்புக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் வந்து டேட்டா மட்டும் கலெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா மேபி அடுத்த வாரத்தில் வந்து ட்ரைனிங் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பெர் டேட்டாக்கு வந்து 20 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சில வேலைகள் கிடைக்கும்போது வாலண்டியர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கலெக்டர் வந்து பார்த்திங்கன்னா கல்லூரி கனவு அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அது வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நடக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நான் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் அந்த மாதிரி நடந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஐடிகே வாலண்டியர்ஸ், டீச்சர்ஸ், பிஆர்டிஸ் இவங்க எல்லாமே வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அதாவது 12th, 10th, 11th, 12th முடித்த பசங்களுடைய ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே கொடுத்துட்றாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு 3 பேரை மேப் பண்ணிவிட்டு அதிலிருந்து எடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணி அவங்கள வந்து அந்த ப்ரோக்ராமுக்கு வர சொன்னோன்னா, எதுக்காக இப்படி வர சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு வந்து மேற்படிப்புக்காக ஒரு வழிகாட்டுறதுக்காகவும் லோன் ஏதாச்சும் அவங்க வேணும்னா அப்ளை பண்ணிக்கிறதுக்காகவும் தான் இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம கலெக்டர் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம முன்னாடி பார்த்த விஷயமான இல்லம் தேடி கல்வி தொடருமா இல்லையான்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னோட்டமாக வந்து இப்போ நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாமே நீங்களும் அட்டன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்தெந்த ப்ரோக்ராமில் வந்து அட்டன் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இத்தனை வேலை வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து ரொம்பவே வந்து ஒரு பெனிஃபிட்டு அந்த ஒரு தேங்க்ஃபுல்லான ஒரு விஷயம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இதன் மூலிமா நிறைய வாலண்டியர்ஸ் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ வந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இல்லம் தேடி கல்வி வந்து அடுத்த ஆண்டு தொடருமான்ற கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ இல்லம் தேடி கல்வி வந்து தொடரப்போகுது. மேபி வந்து எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற சென்டர்ஸை வந்து கம்மி பண்ணவும் வாய்ப்பு இருக்குது, அதிகப்படுத்தவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கன்ஃபார்ம் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் எனக்கு முழுசாக தெரிஞ்ச உடனே நான் ஒரு வீடியோ மேக் பண்ணி போகிறேன். ஆனால் வந்து அடுத்த ஆண்டும் இல்லம் தேடி கல்வி வந்து தொடரும். ஸோ வந்து சென்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதும் டிக்ரீஸ் ஆகிறதும் அது மட்டும் மேபி தெரியாது எனக்கு. ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நியூஸ் வந்த உடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நான் வந்து மன்னர்கின் ஆப் பற்றியான அந்த ஜாப் பற்றியான ஒரு வீடியோஸை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Stay connected. Thank you.